போட்டு கொண்டா.
டெய்லி இதைத்தானே திங்கிற, இன்னைக்கு என்ன புதுசா ஆர்டர் வேற கேக்குற?
கஸ்டமர் எதை கேக்குறீங்க அதை கொடுங்கய்யா.
ஆ, ஆ.
ஏன் ஏன் ஓவரா பேசுறீங்க? போய் வேலையை பாருங்க.
பெரிய ஸ்டார் கஸ்டமர் மாதிரி தான். ஒரு ஆம்லேட்டு ஒரு போட்டி. ஆ,
welcome.
இந்தாங்க சார் போட்டி.
என்னடா ஆம்லெட் இது? வெங்காயத்தை நிறைய போடுறான்னா மிளகாவை நிறைய போட்டான். காரத்துக்கு கட்டிங் பத்தாது, காரத்துக்கு கட்டிங் பத்தா. ஆஹா, ஓ மதுரை வீரா, கண்ணை திறந்துட்டேன். பிரதர், பொதுவா இதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் அழுவாங்க. நீங்க குடிக்காததுக்கு முன்னாலே அழுகுறீங்க. ஒருவேளை பார்ட்னர் இல்லைன்னு அழுகுறீங்களா? ஐயோ பிரதர், உங்க சோக கதை கேட்கல நினைச்சு அழுகுறீங்களா? இல்ல இதை கேட்க போறேன்னு நினைச்சு அழுகுறீங்களா?
இல்லண்ணே, நாலு வருஷம் நாலு வருஷம் என் கூட உசுறு குசுரா இருந்த என் ஃப்ரெண்டு ரவிய என் பொண்டாட்டி கூட்டு ஓடி போயிட்டானே.
ஐயோ, நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. அதாவது உங்க பொண்டாட்டிய ஃப்ரெண்டு கூட்டு ஒன்னாளா, இல்ல உங்க ஃப்ரெண்டு பொண்டாட்டி கூட்டு ஒன்னாரா?
யாரு யார கூட்டு போனாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லண்ணே.
ஐயோ,
என் பொண்டாட்டி கிட்ட மாட்டிட்டு என் ஃப்ரெண்டு என்ன பாடுபடுறானோ அதை நினைச்சாதானே என்னால தாங்க முடியல.
ஆஹா, கவலைப்படாதீங்க. புண்பட்ட மனசை புல் அடிச்சு தேத்திடலாம்.
இது எப்படி அடிக்கணும்னு தெரியாம தானே உட்கார்ந்து இருக்கேன்.
சரக்கு அடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, சரக்கை எப்படி அடிக்கிறங்கிறது தான் முக்கியம். மிக்சிங் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா எஃபெக்ட்ஸே வேற மாதிரி ஆயிடும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் சொல்லித் தர்றேன். நான் தான் உங்களுக்கு குருநாதர்.
சிக்கிட்டான்டா ஒரு அடிமை.
டேய், யாரா சைடு எஃபெக்ட்? சோப்பேட். இந்த பாருங்க, கிளாஸ் இப்படி வச்சிட்டோம், இப்படி தட்டுறோம், அதுக்கப்புறம் பின்னால தட்டுறோம், கோழி திருகிற மாதிரி திருகிறோம். Very good. ஊத்திட்டேனா ஊத்திட்டேனா? அது இந்த பாருங்க, இப்படி தண்ணி எடுத்துட்டு கட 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 கடன்னு கொஞ்சம் ஊத்திடுறோம். எப்படி சரக்குக்கு ஏற்ற மாதிரி கலர் ஊத்திடணும். இப்படி எடுத்துட்டு சியர்ஸ் அப்படியே.
ரெண்டு நெத்திலி போட்டுக்க.
இப்ப சைடிஸ் வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணே.
எங்க நீங்க கலக்குங்க, நான் குடிக்கிறேன்.
சரிண்ணே.
பாத்தீங்களா, இப்ப தண்ணி அதிகமாகி போச்சு.
ஆ
என்ன பண்ணும்?
சரக்கு கொஞ்சம் ஊத்திக்கணும்.
கரெக்ட், ஊத்துங்க. Very good.
ஆ சரிண்ணே,
குடிச்சு காட்டுமா? இங்க பாருங்க பிரதர், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்கண்ணே.
நீங்க குடிக்கணும், நான் பார்க்கணும். ஊத்துங்க.
சியர்ஸ்.
சியர்ஸ்ண்ணே.
ஆ, ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும். ம் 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 ட்ரை ட்ரை ட்ரை.
கொமட்டுதானே.
ஆ, ஊத்தே ஊத்தே. அட என்னங்க நீங்க இப்படிதான். நாளைக்கு இதே நேரத்தில் இங்க வாங்க, மறுபடியும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நான் நைட்டு வேற பாருக்கு போகணும். பாபாய், சலாம் அலைக்கும். பா.
அட பாவிகளா, கூடவே இருந்தவன் ஆப்போசிட் போயிட்டான், இடையில வந்தவன் ஆஃப காலி பண்ணிட்டு போயிட்டான். இனிமே எவனையும் நம்பி பக்கத்துல சேர்த்த கூடாது.
ஹலோ, நான் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேங்க. எங்க இருக்கீங்க? நான் தான் அப்பவே ஃபோன் பண்ணல, வந்திருக்க வேண்டியது தானே. சீக்கிரம் வாங்க. ம்.
யார் மணி, எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க?
இல்ல சார், இப்பதான் ஊர்ல இருந்து வரேன். ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன், வந்துட்டு இருக்காரு.
ஊர்ல இருந்து வரியா? ஹஸ்பண்டா இல்ல கஸ்டமரா?
சார் பார்த்து பேசுங்க.
வந்து வண்டியில ஏறு.
சார் விடுங்க சார், எங்க கூட்டிட்டு போறீங்க?
உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன்.
நான் தான் சொல்றேன்ல, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இருக்காரு சார்.
நட நட
சார் நான் ஃபோன் பண்ணிருக்கேன் சார்.
வாடின்னு சொல்றேன்ல, வா வண்டியில ஏறு.
இல்ல சார், நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைன்னு விடுங்க சார்.
எல்லாம் அப்படி தாண்டி சொல்லுவீங்க. ஏறு ஏறு ஏறுன்னு சொல்றேன்ல, ஏறுடி.
இல்ல சார், என்ன நம்புங்க. ஐயோ ஹலோ, இருங்க சார், போனை கொடுங்க சார்.
ஓ, அந்த போனை புடுங்கய்யா.
சொல்றதை கேளுங்க சார். ஐயோ என்ன சார் இது அநியாயமா இருக்கு, எங்க கூட்டிட்டு போறீங்க?
ம், யாரும் காணோம். கவிதா, கவிதா. ம், இங்கே தான் நிற்கிறேன்னு சொன்னா. செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போதானே நம்மகிட்ட பேசினா. ஊருக்கு போகும்போது சார்ஜர் எடுத்துட்டு போனால் சொன்னா கேட்குறாளா? ச்சே, ஒருவேளை ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிருப்பாளா?
அண்ணே, இங்க என் ஒய்ஃப் நின்று இருந்தாங்க, பாத்தீங்களாண்ணே?
போக மாட்டேன் தம்பி, போலீஸ்காரங்க கூட்டி போனாங்களாப்பா.
அப்படியாண்ணே? ஐயோ ராமே, எங்கடா இருக்க? ஏய் சீக்கிரமா சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வாடா. ம் வா, நான் அங்கேயே நிக்கிறேன், சீக்கிரம் வா. ம். அண்ணே எந்த பக்கம் நான் போனாங்க?
இடது பக்கமா தான் போனாங்க, காவிரி ஆத்து பக்கம் பாரு.
காவேரி ஆத்து பக்கமா? ம். ச்சே. ஏய் ராமு, ராமு, கவிதாவை போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்களாடா.
என்னடா ஆச்சு? எந்த ஸ்டேஷன்டா?
காவேரி ஆத்து பக்கமா?
சரி வா, பயப்படாத வாடா.
எனக்கு பயமா இருக்குடா. டேய் இந்த பக்கம் தானே சத்தம் கேக்குது, வாடா போய் பாப்போம்.
டேய் அதோ அந்த பக்கம் தான்டா, வாடா.
கவிதா, ஐயோ ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, வா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, வா.
மாப்பிள, நேற்று காவிரி ஆத்து பாலத்துக்கு கீழே ரெண்டு போலீஸ்காரங்களை பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்கடா. அடி சரியான அடி போலடா.
ராமே, பேப்பர்ல எல்லாம் போட்டாங்கடா. இப்ப என்னடா பண்றது? எனக்கு பயமா இருக்குடா.
ஏன்டா பயப்படுற? தப்பு பண்ணது அவங்க, பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம்.
அண்ணே இந்தாங்க காஃபி.
அதுக்கு இல்லடா, குடுமா.
அண்ணே, ராமண்ணா வந்துட போறாருண்ணே.
இருடா, நான் வர டைம் ஆகும், நான் பாத்துக்கிறேன்.
ஆ, அந்த ஆஃப் அண்ணா, சீக்கிரம் குடுண்ணா. இந்தாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அண்ணா பீர் ஒன்று.
அப்பாவா?
ஆமாண்ணே.
பஸ் ஸ்டாண்டு வரையிலுமா இல்ல பஸ்லயே வராரா?
இல்லண்ணே, பஸ் ஏற்றி விட்டு போயிட்டாருண்ணே.
சாயங்காலம்
பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணிட்டு கூட்டு போயிடாருண்ணே.
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள்ல உங்க வீட்டுல ஒரு பொருள் திருடு போக போகுதுன்னா நீங்க முதல்ல யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்க?
தெரியலண்ணே.
தெரியலையா? பேர் என்ன சொன்னீங்க?
மகி, மகேஸ்வரிண்ணே.
தம்பி, உங்க பேரை கேட்டேன்.
முருகன்.
நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், முதல்ல போலீஸ் கிட்ட தான் சொல்லணும். அந்த பொண்ணு அதான் செஞ்சிருக்கு. இந்த பொண்ணுங்களாம் ஏன் அப்படி கோழையா இருக்காங்கன்னு தெரியலையே. லவ் பண்ண பிடிக்கலன்னா கூப்பிட்டு சொல்லிட வேண்டியதானே. நான் கல்பனா சாவ்லா ஆக போறேன், நான் சானியா மிர்சா ஆக போறேன்னு. அதை விட்டுட்டு போலீஸ் கிட்ட போய்.
போலீஸா?
பயப்படாதீங்க, அவங்க அப்பா நான் சொன்னேன். அப்போ அந்த பொண்ணுகிட்ட இருந்து நீங்க திருட போறது என்ன?
ஈ
ஈரல். ஈரல் வறுவல் ரெண்டு. வேற என்ன வேணும்?
வீட்டுல இருந்து ஆள் கூட வருதுன்னா கூடிய சீக்கிரம் உங்க காதல் சக்சஸ் ஆகும்னு அர்த்தம். முயற்சி திருவினையாக்கும். மூச்சு இருக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க.
என்னடி இது, இவ்ளோ அசிங்கமா ரோட்ல படுத்துட்டு இருக்கான்?
இந்திரா,
யார் அது என் மேல தண்ணி ஊத்துனது? நாங்கெல்லாம் அடிக்கிற சரக்குலயே தண்ணி ஊத்தல.
ஏண்டா நடு ரோட்ல அசிங்கமா படுத்திருக்கியா? படுப்பியா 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 சொல்லு, படுப்ப. போதைய போட்டா ஒண்ணு வீட்டுல படு, இல்ல யாரும் இல்லாத இடத்துல படு. அதை விட்டுட்டு இப்படி ரோட்ல படுத்து போற வர.